Hi my dear உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாகு. ஸோ என்ன லாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தோடு எனக்கு தெரிஞ்சு குடும்பத்தோடலாம் ஒரு கோயிலுக்கு நான் போனதுன்னா எனக்கு ஞாபகமே இல்லைன்னு நினைக்கிறேன். குடும்பத்தோட மீன்ஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, அப்பா அம்மா அம்மா அப்பா அம்மா அப்பா அம்மா இருக்கும்போது அப்பா நான் பிரியா அப்படி அந்த மாதிரி சேர்ந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு கோயிலுக்கு போகணுமானா தெரில. ஏன்னா அம்மா இல்லாமல் அம்மா இருக்கும்போது நிறைய கோயிலுக்கு போயிருக்கோம், ஒரு சில கோயிலுக்கெல்லாம். அதுக்கப்புறம் கோயிலுன்றது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. கம்மியாயிடுச்சுன்னா குடும்பத்தோடு போக முடியல, எல்லாரும் ஒரு ஒரு வேலையாக இருந்தாங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் குடும்பத்தோடு சித்தப்பா சித்தி தங்கச்சி தம்பி பிரியா பாப்பா அக்கா வேறு வேலை அவங்களுக்கு வர முடியல, ஸ்கூலில் லீவ் போட முடியல. ஸோ அந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4:30 4 மணி.
ஏங்க ரெடி ஆயிட்டீங்க?
ரெடி ஆகிட்டேன் நான் குளிச்சுட்டேன். அங்கே போய் இந்த அருவியில் வச்சு அருவியில் குளிப்போம்.
எங்க டவல் எங்க?
இங்கே பாருங்கள் டைம் ஆயிடுச்சு, லேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பஞ்சுவாலிட்டியே கிடையாது.
ஆ ஐயோ, ஒரு மணி நேரம் பாத்ரூம்ல இருந்துட்டு வந்துட்டு.
அது ஒரு ஓகே மக்களே, வெளியே காட்டுறேன் உங்களுக்கு. வெளியே போகிறதுக்கு முன்னாடி இந்த மேடமை பாருங்கள், எப்படி தூங்குறாங்க பாருங்கள். அப்படியே தூக்கத்தை ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். ரெடி ஆகிட்டு தூங்குறாங்க. அருமையாக தூங்குறாங்களா? குளிக்காத தூங்குறாங்களா? குளிக்காத ரெடி ஆகிட்டாங்க. நேரம் இப்பொழுது 5 மணி. ஏதோ ஓடுகிறது சைடில், ரோடு சைடு என்னன்னு தெரில. இருட்டாக இருக்குல்ல? ஆமாம், காலங்காத்தால போனால் இருட்டாக தான் இருக்கும்.
ஆ ப்ரெஷ்ஷா?
இருங்க, லைட்டு வருது, லைட்டு வருது. லைட்டில் நாங்கள் தெரிவோம், ஆனால் கொஞ்சோண்டு தான் தெரிவோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ
அங்கே கார் ரெடி ஆயிடுச்சு, நாங்களும் வந்துக்கிட்டு இருக்கோம். இதில் அதிசயம் என்னென்னா பாப்பாவும் எழுந்துட்டா. வரப்போகிறோம் வரப்போகிறோம், தெரிய போகிறோம் தெரிய போகிறோம் தெரிய போகிறோம், தெரிஞ்சிட்டோம். அப்பயும் thank you thank you thank you so much. நாய் பற்றி எங்களை குலைக்குது. சரி, எங்களை பற்றி ஏன் நாய் குலைக்குது சொல்லுங்கள். இந்த டைமில் நடந்து வந்திருந்தா தானே? ஏ பிரியா, கரெக்டு தானே? நான் நம்மள சொன்னேன், வெக்கம் இல்லாமல் சரின்றா பாருங்கள். சரிங்கிறா. ஐயோ ரொம்ப மோசமாக தெரியுது. இப்போ தெரியும், இப்போ தெரிவேன், கண்டிப்பாக தெரிவேன். தெரிஞ்சிட்டேன் தெரிஞ்சிட்டேன் தெரிஞ்சிட்டேன். ஓகே, வண்டியை காட்டுறேன், கிளம்ப போகிறோம். அதிசயம் பாருங்க, அங்கே கிளம்பிட்டாங்க. வண்டி ரெடி, பிரியா ரெடி, பாப்பா ரெடி, எல்லாம் ரெடி, தட்டு ரெடி. இப்போ நம்ம இருக்கிற இடம் ஊத்தங்கரை. சித்தி அங்கே மேலே அங்கே அந்த உச்சிக்கு போனோம்.
அங்கே நீங்கள் வேணால் வாங்க, நீங்கள் வந்து பாருங்கள். காடு காடுகள் மலைகள் இன்னும் மேலே போக போக நல்லாயிருக்கும். இந்த பக்கம் வந்தவங்களுக்கு தெரியும். பாருங்க, அங்கே ஒரு ஜோடி, இங்கே ஒரு ஜோடி. பிரியா நல்லா இருக்கான், இனிமையாக இருக்கான். ரொம்ப நாள் ஆச்சுங்க கல்யாணம் ஆகிட்டு ஃபஸ்ட்டு டைம் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு டைம் அவங்க நிறைய வாட்டி வந்திருப்பாங்க.
அம்மோ ஜாலியா நடந்து போலாம். அம்மோ படிக்கட்டு ஏறுமோ
அவங்க பாருங்க, அவன் என்கிட்ட வர மாட்டான். அதிசய வாமா, டேடி தூக்கிட்டா?
இல்ல படிக்கட்டு ஏறுமோ தூக்கணும்.
அதி அதி டேடி தூக்கிட்டா? ஆ
போ அடி சூப்பரா தூக்க
ஆ தூக்கிட்டா வேணாமா.
வரேன்னு தானே சொன்னா.
உள்ளே என்ட்ரி ஆனீங்கன்னா இவங்ககிட்ட இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்குவாங்க. இவங்க வாங்கிட்ட அப்புறம் இந்த பக்கம் ரெஸ்ட் ரூம் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னா எங்கே இருக்காங்க பார்த்தீங்களா? கம்பல்சரி ஒரு ஆளுக்கு 10 ரூபா வாங்குறாங்க, பார்த்துக்கோங்க. ஓகே, வசூல் வேட்டை முடிஞ்சுன்னா அடுத்து இங்கே வசூல் வேட்டை. ஆனால் இவங்க அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப கம்பல் பண்ணி கொடுத்தே ஆகணும் தந்தே ஆகணும் அப்படின்லாம் கேட்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த கீழே இருந்தாங்க பார்த்தீங்களா, ரெஸ்ட் ரூமுக்காக 10 ரூபா வாங்கினாங்க பார்த்தீங்களா.
கோயிலுக்கு போறோம்.
காசு வாங்கினது தப்பு இல்லைங்க, பேசுகிற பேச்சு ஒஸ்ட்டு ஸ்பீச்.
அம்மா நீ இது மேல நின்றுக்கோவா, நீ நடக்கிறனா இங்க போய் நான் தூக்கிட்டா பாத்ரூம் அங்கே சொன்னனா இல்லையா?
ஏன் ஏ சேஞ்ச் எடுத்துக்கிட்டடா, 10 ரூபாயெலாம் அவ்வளோ விட மாட்டாங்கடா.
சரிவா நான் தூக்கிடுவா.
வயசானவங்க இதை பிடிச்சதுன்னா நல்லா தான் இருக்கும். பட் நமக்கு இப்படி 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 போகிறது தான் கொஞ்சம் ஓகே அது தெரியுது.
முடியுதா அம்மா?
முடியுமா? அது ஒரு வேலை ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு 50% வந்துட்டோம்.
50லாம் இல்லை.
20 30 வந்துருப்போம். முடியல, நனைஞ்சிச்சு ஃபுல்லாக. நல்லா தான் இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சா, எனக்கு தெரிஞ்சு ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது.
நீ என்ன பண்ற தெரியுமா?
அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வரேன்.
என் உப்பு கட்டிக்கோவா,
இது உப்பு கட்டிக்கிட்டா நானா
நான் பின்னாடி பிடிச்சிக்கோ. அம்மாவை
மூச்சாங்கதில்ல, வயசாயிடுச்சு, என்ன பண்ணுறது.
இப்படி பிடிச்சாதான் உன்னாலே உட்கார முடியும். பிடிச்சிக்கோ பின்னாடி.
ஆனால் இவனுங்கெல்லாம் ஓடுறாங்க, அந்த ஓட்டம் ஓடுறானுங்க. உங்களாம் யூடியூப்பில் போகிறேன்டா, அறிவு பிரியா கப்புள்ஸ்டா.
இப்போ உன்னை எப்படிதான் பிடிக்கணும்?
என்ன சேனல்னு கேட்குறான். அறிவு பிரியா கப்புள்ஸ்னு வரும்டா. ஓகேவா? இன்றைக்கி நைட்டு வரும். என்னைக்குன்னு கேட்குறான். இன்றைக்கி ரிலீஸ்டா நைட்டு. Arivu Priya couples. அறிவு இங்கே பாரா, அறிவுடா இங்கே பாரு, Arivu Priya couples. ஹாயா okay.
Hi guys. Hi guys.
Hi காய்ஸ்ரா.
இல்லை வீடியோ போடுவேன், பார்க்கலாம் வா. யார் யார் வரீங்களோ வந்துருங்க.
நானும் வீடியோ.
ஓகே
எல்லாருக்கும் வணக்கம். மீன் பிடிக்க போறோம் வாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பார்த்தீங்களா, நமக்காக கேட்குறாங்க. ஆல்மோஸ்ட் நியர்பை வந்தாச்சுங்க. அந்த பசங்க போய் எல்லா அடி சொல்லிட்டு இருக்கானுங்க, யூடியூப்பில் வரோம், யூடியூப்பில் வர போகிறோன்னு.
எங்க பின்னாடி குரங்கு.
எங்கே அது பாட்டுக்கு அது போகும். யூடியூப்பில் வர போகிறோம், யூடியூப்பில் வர போகிறோன்னு எல்லா வாட்டி சொல்லிட்டு இருந்தானுங்க. கண்டிப்பாக பார்த்துருவானுங்க. நான் போஸ்ட் பண்ண அப்புறம் அவங்களுக்கு மேலே போய் சேனலை சொல்லி கொடுத்துட்றேன். அடடா அடடடடா அடடடா அடடடடா, காண கிடைக்காத வழி வழி விட்டுருவார். போங்க பிரியா, இது எச்சரிக்கை போர்டு போட்டுக்குது. போ போ போ, ஃப்ளாட்டாக தான் இருக்குது, போ. கோ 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 கோ. அன்பான வேண்டுகோளாம், பிளாஸ்டிக் தடை செய்யப்பட்ட பகுதின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க எல்லாம் பிளாஸ்டிக் தான் போடுவாங்க. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோ. ஆனால் எல்லாம் பாருங்கள், பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு நான் எத்தனை வரேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் எத்தனை வரல, நீங்களும் எத்தனை வராதிங்க. அப்படி எனக்கு தெரியாமல் எத்தனை வந்தேன்னா இனிமேல் எடுத்துகிட்டு வர மாட்டேன். எடுத்துகிட்டு வந்த பாட்டில் போட மாட்டேன். தலைவன் இருக்கான். நல்ல தலைவா. பிளான்லாம் இல்லைங்க, எனக்கு யாருன்னே தெரியாது. Okay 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 okay.
Coffee குடிச்சிட்டீங்களா?
காலையில டீ குடிச்சிட்டீங்களா?
Super சூப்பரா சூப்பரா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
லைக் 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 பண்ணுங்க.
உண்மையாக பசங்க யாருன்னே தெரியாதுங்க. இப்போ வர வழியில் நடந்து வரும்போது பார்த்து இவனுங்களாம் என்னை ரொம்ப உயிராக நினைக்கிறானுங்க. அதில் வீடு அதில் வீடு எல்லாருக்கும்.
நீர்வீழ்ச்சியில கூட வரீங்களா?
எங்கே
நாங்க குளிக்கிறோம்.
நாங்களும் தான் வா போகலாம்.
குற்றாலம் குற்றாலம்.
எங்கே? ஓ லீவு. ஓகே ஓகே, எனக்கெல்லாம் லீவு இல்லைடா.
ட்ரிப்பு.
ஃபேமிலி ட்ரிப்பா? சூப்பரா. லைனாக இந்த மாதிரி கல் தான் அடிக்க வச்சுருக்காங்க. ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம், தெரியாதவங்கன்னா எத்தனை ஃப்ளோர் நம்ம வீடு கட்டுவோம்னு சொல்லி ஒரு ஆசையில் கட்டுறது. ஒரு பாருங்கள், கீழே ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரு, ஃபஸ்ட் ஃப்ளோரு, குட்டி மேலே ஒரு ரூம் போடுவார் போல். ஸோ அந்த மாதிரி நம்மளும் கட்டணும். வரும்போது கட்டிப்போம். ஃபுல்லாக அங்கே பாருங்கள். வா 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 வா, எத்தனை பேரோட கனவுங்க இது. இதில் பாவம் எத்தனை பேரோட கனவு சேர்ந்துச்சோ சேரலையோ. ஆண்டவா எல்லாரோட கனவையும் நிறைவேற்றுப்பா. இந்த அடியை நீ பார்த்துக்கப்பா. இங்கே பாருங்கள் மக்களே, எத்தனை வீடு ஆசைப்பட்டு ஒருத்தர் பாவம் இங்கேயே கட்டிட்டு போயிருக்காரு.
Wow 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 wow. எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, இந்த வீடு கட்டுறதுக்காக உழைக்க போகிறது இன்னும் நம்ம தான் கஷ்டப்பட போகிறோம். ஆனால் ஒரு நம்பிக்கை. பக்கத்தில் வந்துட்டோங்க, கொஞ்சம் தான். எவ்வளோ கல் வச்சு கல் வச்சு இத்தனை ஃப்ளோரு இவ்வளோ கனவு ஆசையோடு கட்டினாலுமே கூட வேர்வை தான், வேர்வை தான். அது என்னவோ அதுக்காக ஓடி உழைச்சி கட்ட போகிறது நம்ம தான். ஜஸ்ட் ஒரு நம்பிக்கை, அவன் காப்பாற்றுவான், அவன் ஒரு நம்பிக்கை கொடுப்பான், நம்ம ஓடுறதுக்கு ஒரு சக்தியை கொடுப்பான். இந்த கான்செப்ட் தான் என்னோட இது பாயிண்ட் ஆஃப் வியூ. அவனே வந்து வீடு கட்டி கொடுக்க போகிறது இல்லை. வீடு கட்டுறதுக்கு ஓடு, நான் அவனை பார்த்துக்கிறேன், அந்த சக்தியை நான் அவனுக்கு கொடுக்குறேன், அவ்வளோ. அந்த சக்திக்காக தான் நான் வரேன், எல்லா இடத்துக்கும் போகிறேன். அந்த மாதிரி நீங்களும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்மூடித்தனமாக அவனே வந்து கட்டி கொடுப்பான் நம்புறது தப்பு. அவன் இருப்பான், நம்ம கட்டுவோம், அது கரெக்ட். எனக்காக சொல்கிறேன், நான் எல்லாரையும் சொல்ல. பக்கம் வந்துட்டோம். உங்களுக்கு பெரியா பாருங்க, கோயில் வந்தாச்சு பாருங்கள். அருவி அங்கே தண்ணி வருதா பாட்டி?
தண்ணியெல்லாம் வருது.
சரி சரி சரி,
தண்ணி வராது எங்கே போதும்? தண்ணி வரலன்னா உலகமே இல்லாத தான்.
கரெக்டு தான் பாட்டி. தம்பி தங்கச்சி சித்தப்பா பசங்க கசின்ஸ் கசின்ஸ் வந்துட்டுங்க. தலைவங்கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்களா, டெக்னாலஜி எவ்வளோ டெவலப் ஆகிருக்குது. நன்கொடை கொடுக்கணுமா, ஸ்கேன் பண்ணிக்கோங்க. யூபிஐ மூலம் பணப்பறி செலுத்தும் வசதி உள்ளதான். இதுக்கு மேலே வேணும். தீர்த்தமலை திருக்கோயில் வந்தாச்சுங்க.
போறாரு.
இங்கே பாருங்க, பிரியா முழு மாறிட்டா. பயங்கரமான பக்தியில் வந்துட்டு இருக்காங்க. பயங்கரமான பக்தி. மூச்சு மூச்சு விடுறதே வந்து ஓம் நம சிவாய தான் விடுறாங்க. அப்படியே போயிட்டு வந்துட்டோம்.
இப்போ போய் வீடு கட்ட போகிறோம் நாங்கள். வீடு கட்டிட்டு, வீடு கட்டி முடிச்சுட்டு நேரம் அப்படியே இறங்க வேண்டியதான். ஏறுறதான் கஷ்டம், இறங்குறது ஈஸி தான். சரி சரி சீக்கிரம் சீக்கிரமாக இறங்கிடலாம்.
பார்த்துட்டேம்மா.
எல்லாம் வீடு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் வீடு கட்ட ஆரம்பிக்கிறேன். ஓகே, நீங்களும் வந்தால் கட்டுங்க.
ஆ பார்த்து
வீடு இல்லை, வீடு இல்லைனா. நாங்களும் வீடு கட்டி முடிச்சிட்டோம். காலையில் கட்டி முடிச்சிட்டோம். அந்த கனவை கூடிய சீக்கிரம் நிறைவேற்றிடும். கூடிய சீக்கிரமானு தெரியல, முடிஞ்ச வரையும் நிறைவேற்ற ட்ரை பண்ணுறோம், ட்ரை பண்ணுவோம்.
அம்மா பாத்துக்கம்மா போமா.
வீடு காட்ட மாட்டோம், வீடு கட்டி முடிச்சுட்டு தான் காட்டுவோம்.
பாத்து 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 பாத்து.
அவன் உசுரை கொடுத்து பாடிக்கிட்டு இருக்காரு.
வராங்க, சண்டை போட போறாங்க.
பெரிய ஆள் வந்தோடனே சின்ன ஆள் ஓட்டார் பயந்து.
ஆ ம் நீ கையில் கூட அம்மா பிடிச்சிக்கிறேன். நான் பேக்கில் வச்சிடலாமா? புடுங்கிடுவோம். ஆ ஏங்க அவளே வைக்கிறாள், வாங்க.
என்ன துவைக்கிறா?
அந்த பேக் கையில் இருக்கிறது.
எது ஒரு வழியா தரிசனம் முடிஞ்சிச்சு.
நான் தான் ஆசைப்பட்டேன், என்னால் தான் எல்லாரும் இப்போ வந்துருக்கு
ஆமாம், எல்லாரும் மொத்த குடும்பமும் வந்துச்சு.
எனக்காக. ஏன்னா எல்லாருக்காகவும் தான். ஆனால் ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போ எல்லாரும் வந்தால் தான் வரணும்.
ஆஃப்டர் மேரேஜ் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். நானே எனக்கு தெரிஞ்சு 2 வாட்டி தான் வந்திருப்பேன். இந்த வருஷத்துக்கு 3ஆவது வாட்டி தான். இப்போ தான்.
டயர்ட் ஆயிடுச்சா?
எஸ் எஸ் டயர்ட் ஆகிடுச்சான். அதிசயா பாருங்கள், இங்கே ஒன்று ஆரம்பிச்சிட்டா.
இங்க இங்க என்ன அங்க வாங்கிட்டா வாங்கிட்டா.
நடங்க போகலாம். வாங்கிலாம் தர முடியாது, வாங்க. பார்த்துக்கோங்க, எங்கள் ரெஸ்ட் ரூம் இருக்க சொன்னதான் உட்காந்துருக்காங்க பாருங்கள். 10 rupees per persons. என்ன பண்ணுறது
எது வேணும்? இது இதுவா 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 இதுவா? எது? இதுவா? அந்த முயல் குட்டியா? அந்த முயல் குட்டியா? அந்த ரபிட்டா? இதுவா? அதுவா? எவ்வளோங்க இது? 50ங்களா? சரி, எங்க 10 ரூபா.
மேடம், பண்ணலாம் நீங்கள்.
ஃபோனு என்கிட்ட இல்லை. என் ஃபோனு உங்ககிட்ட தான் இருக்குது, கொடு.
என்னத்துக்கு அதிசயா? போட்டுக்கோ போட்டுக்கோ.
வீட்டுக்கு போய் வீட்டுக்கு போய் தான் போட்டு.
ஆ வீட்டுக்கு போய் தான் போடுவியா? எங்க திரும்பி மூஞ்சில் வச்சு காட்டுத. சரி, மூஞ்சில் வச்சுக்கோ, வச்சுக்கோ. கரெக்டு தான், கரெக்டு தான். ஆ வச்சுக்கோ. Super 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 super. ம் உன்னை வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
வா சாமி, நீ வாங்கிக்கோ, சாப்பிடாத.
இப்போ தான் கோயிலுக்கெல்லாம் போய் முடிச்சுட்டு வீட்டுக்கு நடந்து வந்துட்டுருக்கோம். மேடம் தூங்கிட்டாங்க. எங்களுக்கும் அதே நிலமை தான். அவளை தூக்கி கொஞ்சிறாங்க, அதனால தூங்கிட்டா. எங்களுக்கு தூக்க ஆள் இல்லை. வெயில் சும்மா பிரிக்குது பயங்கரம். எங்கள் டேடி கிளம்பிட்டாரு. இங்கே இங்கே வண்டி வந்த மாதிரி இருந்துச்சு, வண்டியை காணுமே. மேரேஜ் நிறுத்துறாரா? ஏய் ஆமாம், வந்துட்டேங்க.